வருவானா?
ஏண்டி, நீ அழைத்தா வராதவ கூட வருவாடி.
அப்படியா சொல்ற?
ஆமா, கண்டிப்பா வருவாடி.
கண்டிப்பா வருவாங்க. நிச்சயமா. அழகு பாபா. அடி வாடி கருத்த புள்ள,
அடி கருத்த புள்ள, ரொம்ப நாளாக உறக்கம் இல்ல.
வாடி கருத்த புள்ள, நாளாக உறக்கமில்ல. அது என்னை போல கல்யாணம் உடம்பு தள்ளி போடி. அது என்னை போல கல்யாணம் உடம்பு
வாடிய கருத்த புள்ள, ரொம்ப நாளாக உறக்கம் இல்ல.
பாடி வர பாடி வர பாடி யாரும் இல்லை. ஒரு தாய் ஒரு தாய்.
வாடிய கருத்த புள்ள, ரொம்ப நாளாக உறக்கம் இல்ல.
ஏய், நாம காலைல இட்லி அவர் உப்புறா. ஏடி, ஒரு ஆம்பளை இல்லாம தனி நடுவுல வந்து ஆடுறீங்களே, இவ்வளவு ஆம்பளை உட்காந்து பாக்குறாங்க. யாருன்னா கூட்டமா யாராவது செஞ்சுட்டா என்ன பண்ணுவீங்க?
ஏண்டா, நான் பார்க்காத ஆம்பளையா?
அதான் நான் ஊர் ஊரா நீ பார்த்துக்கிட்டு தான் வரேன்.
ஏய், ரொம்ப பேசாத.
என்னடி?
அதெல்லாம் நான் கிடையாது.
ஆமா ஆமா சொல்றாங்க.
அவங்கள பார்த்து சொல்லு.
ஏண்டா நாங்க பார்க்கதான் பொம்பளை, நாங்களும் ஆம்பளை தான்டா.
அதான் கொட்டாக்குள்ள துணி மாத்தும் போதே பார்த்தனே, நீங்களாம் ஆம்பளைக்கு ஆம்பளை பொம்பளைக்கு பொம்பளைன்னு.
ஆமா ஏண்டா
யா எப்படி சொல்ற?
ஏய் என்னடி, நான் தான் பார்க்கல.
எப்ப பொம்பளை வேஷக்காரங்க
யா என்னத்த பார்த்த? என்னத்துல பார்த்த?
நீங்க துணி மாத்தும் போது எல்லாத்தையுமே பார்த்துட்டேன்.
அதான் என்னத்த பார்த்த?
சாம்பல் கலர் சட்டி தானே போட்டு வந்தீங்க.
டேய் ஓடு ஓடு ஓடு.
பொம்பளை வேஷக்காரங்க எப்ப துணி மாத்துவாங்க, எப்ப பார்க்கலான்னு இருக்கிறீங்கடா?
டேய் எதுடா ரொம்ப தான் ஓவரா பேசுற?
ஆமா, நாங்க நாக தொங்க போட்டுனே அலறோம். நீ ஓவரா பேசாதீ.
ஆமா.
நீ பேசாத, நீ பேசாத, நீ பேசாதடா, நீ பேசாத.
நீ பேசாத, நீ பேசாத, நீ பேசாத, வாய மூடி தேவடியா.
ஏய், என்னடா யார் பார்த்து என்ன வார்த்தை கேக்குற?
என்ன
அப்படிலாம் பேசாத பொட்ட.
ஏண்டா
பாக்கலுக்கு தெரிஞ்சு யாரு பொட்டன்னு?
ஏய், வாய மூடுடா. ஏ போடுக்கா, வாய மூட போடுக்கா.
நீ வாய மூடி, வாய மூடி காப்பர் வயிற, வாய மூடி எல்போடு, வாய மூடி நீ பேசாதே.
ஏய், சீ, வாய மூடு. நீ பேசாத, நீ பேசாதடா, ஏய், நீ பேசாத, வாய மூடு.
ஆடி போடி பொட்டிக்கார வச்சுக்க பண்ண.
என்னது?
பொட்டிக்கார தானே வச்சுக்கிற.
ஏண்டா அதே ஒரு கோத்தி அந்த மாதிரி.
என்ன
ஏண்டா எங்க காலா ஆமா.
அப்படியா? எல்லாம் சொன்னா தானே தெரியும். ஏண்டி என்ன என்ன?
ஏண்டா எங்களை பார்த்து அப்படி சொல்லாத. அம்மா ராசாத்தி ஆய் போட்டு பாப்பாத்தி பையன் அப்படிலாம் சொல்லாத.
அம்மா ராசாத்தி ஐயர் விட்டு பாப்பாத்தியா?
ஆமா
சரிதான், பார்த்தாலே தெரிஞ்சடி.
சரிடா.
ஒரு ஆம்பளை வாடா போடான்னு சொல்லாதீங்கடி.
யா என்னத்துக்கு ஒரு பொம்பளை வாடி பண்ணி சொல்லாதடா.
என்னடி? ஏய் வாடா போடான்னு சொல்லாதீங்க.
ஏய் ஏய் வாடி பண்ணி சொல்லாதடா.
ஏய் வாடா போடான்னு சொல்லாத.
சொல்லாத, நீ சொல்லாத, நீ சொல்லாத.
நீ சொல்லாத, நீ சொல்லாத, நீ சொல்லாத.
ஏய்!
ஐயோ, இவ்வளவு தூக்குற ஞாபகம் வந்துச்சு பழுக்குது. எப்பா என்ன?
பையா ஈத்து உள்ள விட்ட உங்க மேல வெளில வரத்துக்கு 6 மாசம் ஆகும்.
அது என்ன பிக் பாஸ் கூட அது வெளியே வர 6 மாசம் ஆகுறதுக்கு.
அவன் மூஞ்ச பாரு.
ஓடியா பல விட்டா உன் கிரவுண்ட்ல ஒரு 20-20 மேட்ச் நடத்தலாம் பழுக்குதா.
என்ன நடக்கலாம்.
ஏய், அம்மா பேக் தண்ணிடா.
இருக்கட்டும் பரவாயில்ல. என்ன? ஆமாமா, உன் பேக்ரவுண்டு தனிதான்.
ஏய், என்ன சொல்ற நீ?
என்ன என்னைக்கு இருந்தாலும் ஒரு ஆம்பளை தாண்டி மேல.
ஏய், என்னைக்குமே ஆம்பளை கீழே பொம்பளை மேலடா.
என்ன? ஆம்பளை கீழே மேலடி, பொம்பளை தான் கீழே.
ஏய் என்னைக்குமே இந்த பொம்பளைக்கு தான் மேல, ஆண்களை எப்பவுமே எங்க காலு கீழடா.
ஏய் எப்படி ஆம்பளைங்க கீழேன்னு சொல்றீங்க?
ஆமா.
எப்படி சொல்ற?
ஏய் இந்த பெண்கள் இல்லை என்றால் இந்த ஆண்களே கிடையாது.
இந்த ஆம்பளை இல்லைன்னா இந்த பொம்பளைக்கு வேலை எது?
யா எப்படி சொல்ற?
ஏன் ஏண்டா?
எப்படி சொல்ற பொம்பளை மேலன்னு? எப்படி சொல்ற?
ஏய், என்னைக்குமே பொம்பளை தான். ஏண்டா கீழே இருக்கிறது யாரு?
பூமா தேவி.
பூமாதேவி.
ஆமா.
மேல இருப்பது நம்ம குடிக்கிறோமே தண்ணி,
ஆகாயவாணி, அவ ஒரு பொம்பளை. கங்கா தேவி, அவ ஒரு பொம்பளை.
நம்ம சாப்பிடுமே உணவு, ம் ஆமா,
அன்னலட்சுமி, அவ ஒரு பொம்பளை. ஆக மொத்தத்துல பொம்பளை தான் மேலன்றீங்க.
பொம்பளை தானே உழுந்துவாங்க.
ஏண்டி நீங்க சொல்றீங்களே கீழே யாரு?
என்ன பூமாதேவி?
பூமாதேவி.
பூமா தேவி பொம்பளை தான் நான் ஒத்துக்கிறேன்.
ஆமா. ஆமா.
அந்த பூமா தேவிய தன் மார்போடு அணைச்சு வச்சுக்கிறானே யாரு?
யார் அது?
கைலாய சி எம்பெருமா நாராயண. அவன் ஒரு ஆம்பளடி.
அப்புறம் யாரு?
மேல இருக்கிறது யாரு? ஆகாய வாணி.
ஆமா.
அந்த ஆகாய வாணிக்கு அன்போடு அரவணைச்சு வாழ்க்கை கொடுத்தவன் யாரு?
யார் அது?
ஒரு ஆம்பளை. குடிக்கிறமே தண்ணி கங்கா தேவி.
ஆமா.
இந்த பெண்களுக்கெல்லாம் சிறப்பு வர வேண்டும் என்று தன் ஜடாபரத்தின் மீது பெண்களை தூக்கி உயர்நிலைப்படுத்தவன் யாரு?
யார் அது?
அந்த கைலாய வாச ஈசா. அவன் ஒரு ஆம்பளடி.
நீ என்ன சொல்ல வர?
ஆமாண்டி. சாப்பிடுறமே அன்னலட்சுமி.
ஆமா.
அந்த அன்னலட்சுமி மார்போடு தாங்கி கொண்டிருந்தது யாரு?
யாரு?
அந்த நாராயண. அவன் ஒரு ஆம்பளை. ஆமாண்டி. இவ்வளவு ஏண்டி ஒரு ஆம்பளை தாம்பளை போட்டதை தாண்டி இந்த ஊர்ல கூத்தே நடக்குது.
ஏன்
ஆமாண்டி.
எப்ப கணக்கு கண்டு வந்து பண்ற? ஏன்டா இந்த கம்பெனி பேர் என்ன?
என்ன துர்கா நாடக மன்றம்.
இத போட்டது யாரு? தாமரை வச்சது யாரு?
தாம்பளமா ஒரு ஆம்பளை வச்சாரு.
ஏன்?
ஓ, துர்கா நாடக மன்றமே ஒரு பெண்ணு பேர்ல தான் இயங்குது அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா.
நான் அதை ஒத்துக்கிறேன்.
ஏய்
ஏண்டி வாயில் நுழையவில்லை.
நான் ஒத்துக்கிறேன். உன்வாயில் நுழையும் சவுக்கு தடி வச்சு பழுக்கு பழுக்குன்னு கொடுப்பேன்.
தொடப்ப கட்டடிப்பேன். ஆமா ஆமா, அடிப்ப அடிப்பேன்.
ஏண்டி அந்த துர்கா நாடக மன்றமும் பொம்பளை பேர்ல தான் ஓடுது.
என்னடா ஓடுதி?
ஆனா அந்த பொம்பளை பேரை வச்சது யாரு? பணம் போட்டு கலிய பெருமாள்.
யாரு வச்சது?
அவன் ஒரு ஆம்பளை.
அப்படியா?
ஆமாண்டி.
என்னடா சொல்ற?
இவ்வளவு ஏண்டி நீங்க காலையில குடிச்சிட்டு கழிச்சிட்டு 3 மணிக்கு ஏந்தி எஸ்கோட்டு வேலைக்கு போறீங்க.
ஆமா, ஹேண்ட்பேக்,
தோல்ல என்ன பேக் மாட்டி மாறீங்க? ஆண் பேக் தான் மாட்டி மாற முடியும், பொண்ணு பேக் மாட்டி மாற முடியாது.
ஏய், ரொம்ப பேசாத.
என்ன சாப்பிடுறதுக்கு ஹோட்டலுக்கு போனா சைடிஷா என்ன வாங்கி வைங்க?
ஆமா, ஆம்லேட்.
ஆம்லேட்.
ஆம்லெட் தான் வாங்க முடியும், பொம்பளேட் வாங்க முடியாது. இவ்வளவு ஏண்டி இந்த ஈச்சேரி கிராமத்துல நீங்க அடிபட்டு விசுக்கு விசுக்குன்னு ஈர்த்து வந்தா உங்களை தூக்கி மாவ எது வரும்?
எது வரும்?
ஆம்புலன்ஸ்.
ஆம்புலன்ஸ் தான் வரும். பொம்புலன்ஸ் உங்க அம்மால ரா லேது. அதனால ஆம்பளை தாண்டி மேல. ஆமா.
ஏண்டா நீ எதுதான் உரைத்தாலும் இந்த பொம்பளைக்கு தான் மேல, பொம்பளை தான் மேல.
என்ன ஆம்பளை தாண்டி மேல பாத்துக்கலாமா?
பாத்துக்கலாமா?
சொல்லுப்பா.
ஆம்பளைக்கு பொம்பளைக்கு போட்டி வந்துருச்சு.
போட்டா நானும் ஆம்பளை பக்கம்.
நீ யார் பக்கம்? ஆம்பளை பக்கம்.
ஆமா.
அந்த பயம் இருக்கணும்.
ஆ
ஏங்க பட்டிக்காரு, ஆம்பளைக்கு பொம்பளைக்கு போட்டி வந்துருச்சு.
ஆ ஆ, நான் பொம்பளை பக்கம் தான்ப்பா.
யார் பக்கம்? ஆமா, நீ என்ன ஒன்னா நம்பர் பொட்டல்ல பொம்பளை பக்கம். என்ன ஆம்பளைக்கு பொம்பளைக்கு போட்டி வந்துருச்சு.
அப்பா என்னப்பா?
நீங்க யார் பக்கம்?
ஆம்பளை பக்கம்பா.
ஆம்பளை பக்கம். ஏங்க ஆம்பளைக்கு பொம்பளைக்கு போட்டி வந்துருச்சு.
என்னங்க?
நீ யார் பக்கம்?
நான் பொம்பளை பக்கம் தான்.
ரெண்டாம் கட்டா போட்ட பழுகுது.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாத. எங்க ஆயாவை கேட்டு பாரு போய்.
அவர் நல்லா தள்ளி செய்வாரா?
ஏண்டா
ஆமா.
உனக்கு தெரியும்.
உன்னை பார்த்து சந்தேகம் தான்டா.
என்னடி
நீ ஆம்பளைய போட்டு கூட எங்களுக்கே தெரியல.
அவுத்துட்டு வேணா காட்டா பின்னாடி வரியா?
ஏய், ரொம்ப பேசாத.
என்னடி என்னைக்கு இருந்தாலும் ஒரு ஆம்பளை தாண்டி மேல.
என்ன சொல்ல வர நீ? ஏய்,
அப்ப இந்த ஆம்பளை சேர்த்தாலத்தை நீங்க செய்வீங்களா?
என்ன செய்ய போற?
நான் சேர்த்தாலத்தை நீங்க செய்வீங்களா?
கண்டிப்பாடா கைட்டுமே.
நான் சட்டையை கழட்டுறேன், நீங்க அவருங்க புடவை அவருங்க.
ஏன்
நம்ம எல்லாம் வீடியோ எடுங்க, புடவை அவருங்க.
இப்ப நான் இருக்க மாட்டேன்.
ஏன்
உள்ளார வா, உள்ளார வாடா.
நான் 4 பேர் மத்தியில வரல, அது மாதிரி நீங்க
ஏண்டா நீ உள்ளார வா அப்படின்னு நான் முழுசா உக்கிற வாடா.
வானா வானா.
நான் உக்காந்துட்டேன்.
அவள உட்காந்துட்டா.
நீ உக்கார மாட்டியா?
எனக்கு உட்கார தெரியாது.
இன்னும் வயசுக்கு வரல போல இது பாவம். நான் காலை நீட்டுறேன்.
நாங்க நீட்டுவோம்டா.
நான் காலை விரிக்கிறேன்.
என்ன விரிக்கிறதா? பையா, நானெல்லாம் விரிப்பேன்டா.
விரிக்கிறதுனா முன்னாடி வந்துடுறாப்பா. சூப்பரா விரிக்கிற பழக்க மாட்டியா? இருக்கட்டும், பரவாயில்ல. ஏண்டி, அப்ப இந்த ஆம்பளை சேர்த்து எல்லாத்தையும் நீங்க செய்வீங்கல்ல?
செய்வோமே.
பாத்துக்கலாமா?
அது பார்க்கலாம்.
தலத்தா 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 தலத்தா.
செய்ய முடியாதா?
செய்யடி நீ.
செய்யட்டுமா?
ஆ.
தலத்தா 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 தலத்தா.
தலத்தா. ஏண்டி, நீங்க நான் செய்த எல்லாத்தையும் செய்வீங்க.
ஆ,
இப்ப நான் செய்து செஞ்சுட்டீங்கன்னா பொம்பளை தான் மேல ஒத்துக்கிறேன்.
அப்படியா?
தலத்தா தலத்தா.
ஏண்டா என்னால செய்ய முடியாதா?
எப்படி நீ பாப்பா
செய்யட்டுமா? கலக்கா கலக்கா கலக்கா.
எல்லாத்தையும் பண்ணிட்டுல இப்ப நான் பண்றத பண்ணி பாப்பா.
பண்ணிட்டா?
டக்கு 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 டக்கு.
முண்டம்.
ஐயோ
டேய் அறிவு கட்ட முண்டம்.
ஆ பண்ணுங்கடி.
இது நாங்க செய்வோம். உனக்கு என்ன தெரியுமா? அது புடவை கட்டிருக்குண்டா.
என்னது? ஆ
இப்பெல்லாம் செய்ய முடியாது.
யா என்ன இருந்தா செய்வீங்க?
புடவை பேண்ட் போட்டிருந்தா பரவாயில்ல.
சரி செய்ய வேணாண்டி. வச்சுக்கொண்டு இந்த ஈச்சேர்ல எலெக்ஷனை ஆம்பளை பேச்சா பொம்பளை பேச்சான்னு.
ஏய் அதையே பார்க்கலாமே.
ஆ நீங்க ஓட்டுக்கார
ஏய் எலெக்ஷன் வைக்கணும்னா சின்னத்தை அறிவிக்கணும் தெரியுமா?
சின்னன்னு ஒண்ணு இருக்கணும்ல, உங்க சின்னத்தை நீங்க சொல்லுங்க. ஆ ஆ ஆ ஆ
டேய் அம்மா சின்னந்தா, அம்மா சின்னந்தா. டேய் அடுப்பு சின்னண்டா, அடுப்பு சின்னம்.
ஐயா சின்னம் தாண்டி வெறுவு சின்னம், வெறுவு சின்னம்.
என்ன பண்ணும்?
உள்ள விட்டா திகி திகின்னு எரியும்.
வேண்டவே வேண்டாம்.
ஏண்டா அம்மாவுடைய சின்னந்தா, அம்மாவுடைய சின்னம் அகல் சின்னண்டா.
ஓ ஆ ஆ ஐயா வச்சு திரி சின்னண்டி.
ஏண்டா உன் திரி என்ன செய்யும்?
ஆ ஆ நும்முட்டி வச்சு குச்சி வச்சு ஏத்தாக்கா திகு திகுன்னு எரியும்.
ஐயோ
ஏண்டா அந்த சின்ன எனக்கு பிடிக்கல.
ஓ உனக்கு கொடுக்கலன்னு எனக்கு தெரியுமே.
ஏ சீப்போ, நீ அப்படிலாம் சொல்லாத.
என்ன வேற எப்படி சொல்லணும் சொல்லு.
ஏண்டா அம்மாவுடைய சின்னண்டா அடுப்பு சின்னண்டா, அடுப்பு சின்னம்
ஆ ஆ போமா, அதை தான் சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாளா?
சொல்லிட்டாடி செவடி.
ஏண்டா அப்படியா?
ஆ ஆ
அம்மாவுடைய சின்னம் போட்டு சின்னண்டா.
சின்ன ஐயாவுக்கு சாவி சின்னண்டி.
அது என்ன பண்ணும்?
சந்தில் விட்டா நல்லா திறக்கும்.
அடே அடே அம்மாவோட சின்ன என்ன தெரியுமா?
ஆ சொல்லுமா. எப்படியா சின்னம்மா?
என்னடா அப்படி சொல்லிட்ட?
வேற என்ன சின்ன சொல்லு.
பத்தினிடா, தர்ம பத்தினி.
ஓ நீ பத்தினியோ இல்ல இந்த ஈச்சேர்ல எத்தினியோ சொல்லு.
ஐயோ ஏண்டா ஏண்டா அம்மாவோட சின்ன என்ன தெரியுமா?
ஆ என்ன சின்ன?
உலக சின்னண்டா.
ஐயாவுக்கு ஓ என் அழகு ராசாத்தி அக்னி கோத்திரி. டாடி நீங்க ஓரல
ஆ
ஏய் அம்மா சின்னந்தா நோட்டு சின்னடா, நோட்டு.
சின்னத்தை நிலுகா. ஐயாவுக்கு பேனா சின்னண்டி பேனா.
டேய்
அறிவிட்ட முட்டும் பேனால மை இருக்கா முதல்ல?
என்ன? ஐயோ நாங்க காலியான அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி கூல் பண்ணிக்குவோம்.
ஏய் ஃபுல் பண்பியேடா?
ஏச்சி போடு.
அம்மாவோட சின்னதா வானல் சின்னம்.
ஐயாவோட சின்ன கரண்டி சின்னண்டி.
என்ன பண்ணும்?
ஏண்டா அம்மாவுடைய சின்னந்தா பூமாதேவி
உள்ள விட்டா நல்லா கிளறி விடும்.
ஆமாம்பா, பூமாதேவிக்கு நிகரான சின்ன ஆம்பளைங்க கிட்ட இல்ல.
ஏன் தோத்துட்டாண்டி அவன்?
நாங்க ஏன்டி தோக்கணும்?
ஏன்?
உங்களுக்கு பூமாதேவி சின்னன்னா எங்களுக்கு ஏர் கலப்பு சின்னண்டி.
ம். அது என்ன பண்ணா?
உம்மளை பூட்டி விட்டா பூமியை பொழந்துக்கணும் போவோம்.
காளிதாசே, அது ஒரு காலம் நடக்காது. வாய முடி கம்முனு சிரிக்காதாங்க.
காளிதாசன் முத டோக்கனா
சீ, அவன் வேஸ்ட் அவன்.
இருக்கட்டும், பரவாயில்ல.
ம் ம் ம்.
ஏன்டி அப்பா நீங்க முதல்ல ஓட்டு கேக்குறீங்களா நான் கேட்கவா?
ஆ, முதல்ல நிக்கிறடா.
நீங்க கேக்குறீங்களா நான் கேட்கவா? இல்ல முதல்ல நீங்களே கேளுங்க.
ஏய்,
பெண்கள் தான் பெருசுமா?
வா கேளு வா.
என்ன பார்த்தாலே உனக்கு எப்படிடா இருக்குது?
குளிர் ஜோரத்துல ஒதுங்குற மாரி இருக்குது. நான் குளிச்சுட்டா வந்தேன். பரவாயில்ல, கேளுங்க, ஓட்டு கேளுங்க.
அம்மா, அன்பார்ந்த தாய்மார்களே, பெண்களாக நான் உங்களை நாடி வந்து ஓட்டு கேட்கிறோம். பெண்கள் தான் உயர்ந்தவர் சொல்லிட்டு எல்லாமே ஓட்டு கேட்கும் போது கை தட்டணும். என்ன
ஏய் முதல்ல ஓட்டு கேளுடி.
என்ன சொன்ன?
அம்மா நேரம் என்ன தான் கேட்டிருந்த நீ?
தெரியலடா நான்.
அடி ஓத்த சிமிட்டி மூட்டை.
ஐயோ, ஏண்டா?
ஏய் கேள்வி ஓட்ட.
அம்மா தாய்மார்களே,
பிச்சை போடுங்கம்மா, ஈச்சேர நாடி வந்துட்டோம்.
ஏ நீ பேசக்கூடாது, நீ பேசவே கூடாது.
நான் பேசுறேன், நீ கேளு. பேச மாட்டேன்.
பேச மாட்ட?
ஆஹா சத்தியமா.
சத்தியமா? அப்படியா?
ஆ வாங்கம்மா வாங்க.
அம்மா தாய்மார்களே,
புளிமா புளி, கொட்டை எடுத்த புளி, சாதா புளி. வாமா, கொட்டை சாப்பிடுறியா புளி சாப்பிடுறியா?
நீ பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாது.
நான் பேச, நீ ஓட்டு கேளு.
ஏண்டி அவன் வாயில கைய வைடி. அம்மா தாய்மார்களே, இத பார்த்தாயா?
ஓட்டு கேட்கறாங்க, பேசக்கூடாது.
ஏய் நீ ஓட்டு கேளுறியா?
அம்மா தாய்மார்களே, இத பார்த்தாயா? ஆண்கள் தான் உயர்ந்தவர்கள் என்று இந்த பையன் சொல்றான், பெண்கள் தான் உயர்ந்தவர்கள் நாங்க சொல்றோம். அம்மா தாய்மார்களே, நீங்களும் எங்களை போல பெண் அல்லவா? பெண்கள் தான் உயர்ந்தவர்கள் என்று ஒரே ஒரு கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க பாப்போம்.
என் தட்டாத்துங்களா கை தட்டினா நம்மளுக்குல.
ஜோரா தட்டுங்க, ஜோரா தட்டுங்க.
ஜெயிச்சிட்டோம்.
தகுதி அம்மா. அப்படியா?
வாங்கடி, பூரா ஊம பட்டாசா வெடிக்குது.
நீ கேளு பாப்போம்.
இப்ப பாரு எங்க ஆம்பளோட தன்மானத்தை. ஜென்டில்மேன்களே,
ஏய்,
கட்டிலம் காளைகளே,
யாராவது ஓட்டு போட்டீங்க ஒயின் ஷாப்பி சாத்திருவேன் நான்.
ஆல்ரெடி நாங்க மூடி வச்சுதான் வந்துக்கிறோம். காலையில 12 மணிக்கு தான் தோற்ப இதாடே. கட்டிலம் காளைகளே,
சப்போட்டாமா சப்போட்டா பால் சப்போட்டாமா சப்போட்டாமா சப்போட்டா
10 ரூபாய்க்கு சப்போட்டா, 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 10 ரூபாய்க்கு சப்போட்டா,
பால் சப்போட்டா.
பாப்பா 10 ரூபாய் கொட்டா தான் சப்பம், 5 ரூபாய் கொட்டா சப்பாது.
10 ரூபாய்க்கு சப்போட்டா, சப்போட்டா, சப்போட்டா.
பின்னாடி வந்து 10 ரூபாய் தர, அப்புறம் சப்பிங் அடப்போ.
நீ அப்படிலாம் சொல்லாத.
சீறி வரும் சிங்கங்களே, காலையில் வேலைக்கு சென்று மாலையில் வீடு திரும்ப மண்ணை பொன்னாக்கும் விவசாய
ஏய்,
வாழைப்பழமா வாழைப்பழம்
தோழர்களே,
ஜட்டி 3 ஜட்டி வாங்கினா 100 ரூபாய். வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க. போனா கிடைக்காது, பொழுது போனா வராது. வாங்கம்மா வாங்க. ஜட்டிமா ஜட்டி, 3 பூமர் ஜட்டி 100 ரூபாய்.
வாய பாரு, அவளுக்கு ஒரே நேரத்துல 10 போகும் பொழுது உள்ள.
ஏய், ஏய், ஓடி.
நம்ம ஆம்பளை தனத்தை தூக்கி நல்ல நிறுத்தினாக்கா எல்லாம் ஜோரா கைத்தறி விசாரிங்க பாப்பா. ஏய், ஆடி பொம்னாட்டி.
கள்ள ஓட்டுடா, கள்ள ஓட்டுடா.
ஏய், யாரு?
ஏண்டா, கள்ள ஓட்டுடா.
ஏய், பொட்டை.
கள்ள ஓட்டுடா.
நீ ஓட்டு போய் உனக்கு 15 வருஷம் ஆகும். நீ கை தட்டுற பொட்டை.
கள்ள ஓட்டுடா, கள்ள ஓட்டுடா, கள்ள ஓட்டுடா.
இருப்பா, இருப்பா.
தம்பி, பொட்டை.
நீங்க எத்தனை ஓட்டுல தோத்தீங்க? நீங்க தான் சொல்லுங்க எத்தனை ஓட்டுல ஜெயிச்சேன்னு.
ஏய், 3000 30 40.
ஆ. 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 3030 41.
ஏண்டா?
பரவாயில்லடி. ஆண் இல்லை ஏன்?
பெண் இல்லை.
பெண் இல்லை ஏன்?
ஆண் இல்லை.
சிவன் இல்லை ஏன்?
சக்தி இல்லை.
சக்தி இல்லை ஏன்?
சிவன் இல்லை.
கோழி இல்லை ஏன்?
குஞ்சு இல்லை.
ஐ, குஞ்சுக்கு
ஏய், குஞ்சு.
ஏய், நான் பார்க்கவே இல்லையே.
ஆ, நீ லோல் போட்டு தான் கிடக்குற.
ஏண்டா, நம்ம போவோமே.
ஆ. போய் ஷாப்புக்கு.
ஒயின் ஷாப்புக்கா?
ஆ.
யாரு கூப்பிடுற?
அம்மா வாங்கி சூட்டு முன்னாடி.
அது சரி, அது
சீ, அந்த கன்றான யாரு குடிப்பா?
ஆமா, ஆமா. பா, 150 ரூபா தரேன்.
ஏய்.
இருக்கட்டும், பரவாயில்ல.
சரி, சரி.
ஆணும் பெண்ணும் சரி சமம். நம்ம சும்மா ஒரு காமெடியா சொல்லிக்கிறோம். இதெல்லாம் பார்க்கும்போது, உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எப்படி தெரியுமா இருக்கின்றது?
எப்படி இருக்கு?
கொல்லையில தென்னை மரம்.